நிறைய பேர் மண்ணில் இருந்து தான் நெல் வருதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் காளான் பைகள்லேயே நெல் வர வச்சுருக்கோம் பாருங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சிப்பி காளான் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வைக்கோலை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா மேலே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டேமேஜஸ் இருக்கும். அது போக மழையில் நனைஞ்சிருக்கும், அதை அப்படியே ரோல் பண்ணியிருப்பாங்க, குப்பை இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே இந்த நெல்லுங்க. காளான் பைகளில் காளான் முளைச்சி வருதோ இல்லையோ, இந்த நெல் கண்டிப்பாக முளைச்சி வந்துடுது. இத்தனைக்கும் வைக்கோல் கட் பண்ணும் போதும் பேக் போடுறதுக்கு முன்னாடியும் முடிஞ்ச அளவு நெல்லை நீக்கிட்டு தான் போடுறோம். இந்த மாதிரி காளான் பைகளில் நெல் முளைச்சி வர்றது பெரிய பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்லிட முடியாது. இந்த நெல் முளைச்சி வர்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மைசிலியமோட க்ரோத் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். அதனால சில சமயங்களில் பேக்கும் கண்டாமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால இந்த நெல் வளர்றது நம்ம ஒரு கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனால் மைசிலியமோட க்ரோத் அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப இந்த நெல் பயிர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இறந்து போயிடும்.
இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கும். அதோட சேர்த்து எப்படி இந்த காளான் வளர்க்குறது அப்படிங்கிறதையும் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கும். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.